அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த காலத்தில் ஒவ்வொரு பெண்களுக்குமே ஒரு பெரிய மனக்கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகை சேர மாட்டேங்குது, தங்க நகை ரொம்ப கம்மியாக இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க மன ரீதியாக ஒரு கவலை இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா தங்க நகைன்னு சொல்லும்போதே பெண்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அப்படிப்பட்ட அந்த நகை நம்ம வீட்டில் நிறையா சேர்றதுக்கு என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக இந்த நகை வந்து நம்மக்கிட்ட நிறையா சேரும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கண்ணாடி பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தங்க நகையில் ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு சின்ன மூக்குத்தி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. தங்கம், அதாவது தங்கம்ங்கிற பேருக்கு கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். ஒரு மூக்குத்தியோ இல்லை ஒரு கம்மலோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அதை மஞ்சள் தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பவுலில் போட்டுருங்க. அது கூடவே கொஞ்சம் பச்சை கற்பூரம், அப்புறம் ஏலக்காய் ஒரு 3, அப்புறம் கிராம்பு ஒரு 5, கொஞ்சம் மல்லிகைப்பூ, இதெல்லாமே நீங்கள் சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ, நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்க, நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பவுலை ஒரு மூலையில் வச்சுருங்க. இந்த மல்லிகைப்பூ மட்டும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் மல்லிகைப்பூ மட்டும் கொஞ்சம் போட்டுகிட்டே வாங்க. பழைய பூவை எடுத்துருங்க. வாடின பூவை எடுத்துகிட்டு நீங்கள் செடிகளுக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக தங்க நகை வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைய சேர வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த வாசனைக்கு வந்து மகாலட்சுமி வந்து தங்குவாள் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த மாதிரி நறுமணமாக நம்ம அதனோட தங்கத்தையும் சேர்த்து வைக்கும்போது அந்த பொருள் நமக்கு நிறையா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து கண்டிப்பாக அனுபவபூர்வமான ஒரு உண்மை. நீங்களும் இந்த மாதிரி மனதார நினைத்து தங்கம் நிறையா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக தங்க நகை சேரும். பச்சை கற்பூரம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா வேறு கற்பூரம் வாங்கி போடுங்க. இந்த மாதிரி எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தங்க நகை சீக்கிரமே சேர்ந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.